Hi dears, welcome to Arusuvai Saaral. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸில் தாங்க இருக்கோம். இந்த ஆடி மாதத்துக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மற்ற ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக தான் வந்துட்டு இருக்கும். பட் இந்த ஆடிக்காக இன்னுமே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு தாங்க சொல்லணும். சில்க் சாரி கலெக்ஷன்ஸில் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. அதுவுமே ஃப்ரெஷ் பீசஸ்க்கு உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்டுங்க. ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்படியே பாதி விலைக்கு நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ளாட் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் ப்ரைஸே வந்து கேட்க வேண்டியதில்லை. எல்லாமே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் அவைலபிளாக இருந்தது. மெயினாக இந்த ஃபேப்ரிக் எல்லாமே ஃப்ளீட்ஸ் எல்லாமே நீட்டாக நிற்கிற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது. மெயினாக லைட் வெயிட்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. கலர் காம்பினேஷன்ஸும் ரொம்பவே அட்ராக்டிவாக வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வெரைட்டிஸ் வந்து பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்பவே நீட் அண்ட் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டிசைன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிராண்டான டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது.
உங்களுக்கு இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸுங்க. உங்களுக்கு லாங் பார்டர், ஷார்ட் பார்டர்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. கலர்ஸ் மெயின்லி ரொம்ப யூனிக்கா இருந்தது. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கும், ப்ரீமியமா இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன்ஸ்லயும் நிறைய அவைலபிளா இருக்கு. குட்டி குட்டி புட்டா பேட்டர்ன்ஸ்லயும் வந்து வச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா வந்துட்டு நம்ம பார்க்கலாம் என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க டைரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ப்ரீமியமா இருந்தது. எல்லாமே ஃபிளாட் ரேட்டுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் இருக்கக்கூடிய சாரீ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல இருக்குங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தியன் பிளவுஸோட இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. நல்ல லாங் பார்டர்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் ஷேட்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஒன் பை ஒன்னா வந்துட்டு நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நீங்க டைரக்டா வரும்போது வந்து விசிட் பண்ணி அந்த பிக்சர் காமிச்சு நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொக்கேட் ஆயிருக்கிற சில்க் செக்ஷன்ல தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பார்டர்ல நல்லா டார்க் ப்ரௌனுக்கு என்ன காம்பினேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பேரட் கிரீன் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஜுவல் பேட்டர்ன் லுக்ல ஒரு பெண்டன்ட் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் லுக்ல ரொம்ப நீட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. கான்ட்ராஸ்டா பிளவுஸும் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பார்டர்ல பிளெயின் கிரீன் ஷேட்ல தான் வந்துட்டு வருது. மெயினா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் எல்லாம் போடுறீங்க, ஆரி ஒர்க் எல்லாம் போடுறீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நீட்டா இருக்கும். நல்லா ஹெவியா போட்டு வேர் பண்ணும்போது ரொம்பவே ப்ரீமியமா இருக்குங்க. அப்படி இல்லைனாலுமே எனக்கு டிசைன் எல்லாம் வேண்டாம்னாலுமே பிளெயினா போட்டீங்கன்னாவே அந்த கலர் கான்ட்ராஸ்டே இந்த சாரீ நல்லா தூக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ப்ரீமியமான சாரீ தான்.
ஒன் பை ஒன்னா வந்துட்டு நான் காமிச்சிருக்கேன். எல்லா சாரீஸுமே நீங்கள் பாருங்க. ரொம்பவே க்யூட்டான கலர் பேட்டர்ன்ஸில் ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே. கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ்க்கு நல்ல டார்க் கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் வேர் பண்ணுறக்கும் ரொம்பவே நல்லா அழகாக வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வைரூசி பேட்டர்னில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு புட்டாவும் வந்துட்டு வந்துடுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். இந்த கலர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது இதோட ஷேட்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு சாரியுமே பட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஷாப் ஃபுல்லாமே ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதனால நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு டெய்லி வேர் சாரீஸ்லேருந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரக்கூடியதுங்க. இப்போ ஆடிக்காக flat fifty percent offer two thousand four double nine மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இனி அடுத்து வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு நீங்கள் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நல்ல ஒரு ப்ரீமியமான சாரீ எடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நமக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இந்த பேட்டர்ன்ல அவைலபிளாக இருக்கு. இது இன்னுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டு செக்ஷன்ல நிறைய different patterns of silk saree collections எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட் அரைவலுங்கிறனால நான் இந்த வீடியோ வந்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு காமிச்சிட்டு இருக்கேன். இன்னுமே ஷாப் ஃபுல்லாமே ஆஃபர்ஸ் இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு கண்டிப்பாக அதே வந்துட்டு நான் போஸ்ட் பண்றேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைரக்டா வந்து விசிட் பண்ணி நீங்க பை பண்ணிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம்ல சிவா டெக்ஸ்டைல்ஸ் மெயின்லேயே உங்களுக்கு இருக்காங்க. கண்டிப்பா வந்து டைரக்டா விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி மாசத்துக்கு நிறைய பேர் வந்து சில்க் சாரீஸ் வந்து எடுப்பாங்க. இல்லை அதை முடிஞ்சும் உங்களுக்கு வந்துட்டு முகூர்த்தத்துக்கு வந்து சில்க் சாரீஸ் எல்லாம் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஒவ்வொன்றுமே பார்க்க பார்க்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. மெயினா இதோட கலர் காம்பினேஷன்ஸ் தாங்க. ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே. மெயினா இந்த சாரீ ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டுங்க. ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம லாங் டே வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சாரீஸ் தான்.
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஃபைவ் தௌசண்ட் இருக்கக்கூடிய சாரீஸ் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் டூ ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இனி வரக்கூடிய முகூர்த்தம் சீசனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸாகவும் இருக்குங்க. நல்ல ப்ரீமியம் லுக் கொடுக்குற மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மெயினாக எல்லாமே லைட் வெயிட்டுங்கிறனால உங்களுக்கு வேர் பண்ணுறக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே ப்ரீமியமாக தான் இருந்துட்டு உங்களுக்கு ஷாப் ஃபுல்லாமே ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ்லேயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் அதை எல்லாமே செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸும் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுவும் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீ செக்ஷனில் ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் டூ ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு சின்ன பார்டர்லேயும் உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இவ்வளோ அட்டகாசமாக வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டு செக்ஷனில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டான ஃபங்க்ஷன் வேர்க்கு ஏற்ற மாதிரி வெரைட்டிஸுங்க. மெயினாக இதோட கலர் காம்பினேஷன்ஸ்க்காகவே கண்டிப்பாக வந்துட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இதில் இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ஷாப்பில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணும்போது பார்த்து எடுத்துக்கோங்க. பல்காக எடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான சாரீஸ் தான். நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா இது கிஃப்டிங்க்கு ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிறாங்க. சில்க் சாரீ லுக்கில் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷனாக வந்துட்டு இருந்தது. இதில் இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ஷாப்பில் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஏதாவது பர்டிகுலராக வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷாப்பில் போகும்போது நீங்கள் காமிச்சிங்கனாவே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்லை இதே பேட்டர்னில் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. ப்ரீ ஆர்டர்ஸ் மூலியமாகவும் உங்களோட ஆர்டர்ஸ் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. நீங்கள் ஆர்டர்ஸ் பண்ணியும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ்க்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு வருங்க. Thanks for வாட்சிங்.